இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மல்லி செடிக்கு எப்படி உரம் வைக்கலாம், என்ன உரம் வைக்கலாம் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து 6 மாதம் மல்லி செடி. ஒரு ஜான் தள்ளி ரெண்டு சைடும் குழி எடுத்திருக்கோம். ஏற்கனவே ஒரு உரம் வச்சுருந்து ஆட்டாம்புழுக்கை வந்து மூட்டுக்கிட்ட நடவு செஞ்சு ஒரு மாதத்துல வச்சுருந்து, இப்போ அதுக்கப்புறம் திருப்பி ரெண்டாவது உரம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் தள்ளி குழி எடுத்திருக்கு. மல்லி செடிக்கும் முருங்கைக்கு உரம் வைக்கிற மாதிரி தான் ரெண்டு சைடும் குழி எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கணும். 6 மாதத்துக்கு ஒரு தடவை உரம் மாற்றி மாற்றி வைக்க வைக்க வச்ச இடத்துலையே வைக்காமல் அப்படியே ஒவ்வொரு அடியாக தள்ளி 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 உரம் வச்சு அந்த வேரை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நவுத்தி நவுத்தி கொண்டு போகணும். இந்த மாதிரி பண்ணுறது மூலமாக நம்ம செடியை விட்டு தள்ளி தண்ணி விட்டாலும் போதும், செடிக்கிட்ட தண்ணி விடணுன்ற அவசியம் இல்லை. செடியோட ரூட் ஃபார்மேஷனும் நல்ல லெவலில் இருக்கும். ஆட்டாம்புழுக்க தான் வைக்கணுமா, அப்படி இல்லைன்னா மாட்டு சாணம் கோழி பீ உரம்லாம் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாட்டு சாணம் வந்து வண்டு வரும், வேர் திங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ண வேண்டியிருக்கும். கோழி பீ வச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப ஹீட்டு. நீங்கள் உரம் வச்சு தண்ணியெல்லாம் விட ஆரம்பித்த உடனே இலெல்லாம் பழுத்து கொட்ட ஆரம்பிச்சிடும். ஆட்டாம்புழுக்க வச்சதுக்கப்புறத்துலேருந்து ஒரு வாரம் கழித்து ஆர்கானிக்கில் நியூட்ரிஷன்ஸை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு கடலை புண்ணாக்கு இதெல்லாம் கரைச்சி ஊற்றலாம். வீக்லி ஒன்ஸ் கடலை புண்ணாக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு செடிக்கு 10 கிராம் அந்த ரேஞ்சில் நல்லா தண்ணியில் கரைச்சி ஊற்றலாம். சாயில் அப்ளிகேஷனுக்கு வந்து நீம் கேக் யூஸ் பண்ணலாம், வேப்ப புண்ணாக்கு. இதே இன்ஆர்கானிக்கில் பண்ணுறதுக்குன்னா உரம் வச்சு ஒரு 10 நாள் 12 நாள் கழித்து யூரியாவையும் காம்ப்ளெக்ஸ் ரேஷியோ வந்து 10 10 10 NPK 10 10 10 இப்படி ஈக்குவலைஸ்டு ஃபெர்டிலைசர் கூட நைட்ரஜன், அதாவது யூரியாவையும் மிக்ஸ் பண்ணி ஈக்குவல் லெவலில் உரம் வச்ச இடத்துல வச்சு கரைச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து க்ரோத்து கொஞ்சம் நல்லா இருக்கிறதுக்கு, லீவ்ஸ் எல்லாம் புஷ்ஷியாக வர்றதுக்கு நைட்ரஜன் நல்லா ஹெல்ப் பண்ணும். காம்ப்ளெக்ஸில் அந்த இருக்கிற பாஸ்பரஸ் அதுக்கப்புறம் பொட்டாசியம் இந்த ரெண்டுமே செடி கரெக்டாக வளர்ந்த நேரத்தில் பூக்கிறதுக்கு உதவும். மேக்ஸிமம் நியூட்ரிஷன்ஸை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு ஆர்கானிக்கில் வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு இது யூஸ் பண்ணுறது பெஸ்ட். ஏன்னா இதை யூஸ் பண்ணும்போது செடிகளுக்கு மேலே மொட்டுப்புழு, இலைப்புழு இதெல்லாம் நம்ம பெஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணுறது வந்து 3 நாள் 4 நாள் இதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி 5 நாள் இன்டர்வல் விட்டு அடிக்கலாம். இது குடிச்சினாலே டேரெக்டாக ப்ராஃபிட் கூடிரும்.
இப்போ எல்லாம் தெளிவாக.